தளபதி கண் அசைவுக்காக காத்திருக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி வார்டு மெம்பர், பூத் கமிட்டி எல்லா வேலையும் முடிஞ்சது. அவர் ஓகேன்னு சொல்லிட்டா நாளைக்கே லான்ச் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ அவர் வாயிலேருந்து எப்போ அந்த முழுமையான ஒரு வார்த்தை வர வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, அவர் வந்து தன்னிச்சையாக வந்து vijay இந்த அளவுக்கு வந்ததே ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். ஏன்னா ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து vijay பார்த்துன்னு வரதுனால நான் சொல்கிறேன். நான்
அந்த அரசியல் ஆலோசனையும் சொல்லும்போதே vijay அவர்கள் பிறகு நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவரே சொன்னதாலாம் ஒரு தகவல் வந்திருக்கே சார்.
இல்லை, அது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவரே கேள்வி கேட்டிருக்காராம் வந்து, நான் வந்து முழு நேர அரசியலில் வந்தால் அந்த சினிமாவில் நடிக்கிறதுலேருந்து நான் விலகிடுவேன், ஒரு தரப்பு வந்து குறைவான ஆட்கள் மட்டும் உங்கள் முடிவு எதுவோ அது ஓகே தளபதி அப்படின்னுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் நடிங்க, நீங்கள் அடிக்கடி வந்தால் கூட நாங்கள் கட்சி வந்து பொறுப்பாக பார்த்துக்கிறோம். thalapathy 69 ஒரு படம், 69வது படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டாரு. அட்லி கூட நடிக்கிற மாதிரியான ஒரு இது, ஒரு அரசியல் கதைக்களம் கொண்ட அந்த படம். விஜயோடைய பின்னணியில் பிரசாந்த் கிஷோர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. லியோ ஆடியோவோடு சேர்ந்து ஒரு மதுரையில் மாநாடு நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு வரோம். அந்த மாநாடுக்கான ஏற்பாடெலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு தகவல் இருக்குது.
thalapathy vijay அவர்கள் இன்றும் ஒரு 2 நாள் தொடர்ந்து நினைக்கிறேன் சார், பனையூரில் மீட்டிங் சார். அது 234 தொகுதி நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறாங்க. வெளியேன்னு பேட்டிலாம் கொடுத்துட்ருக்காங்க. மீட்டிங் முடிஞ்சது இன்னைக்கு பரபரப்பாக பல செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மீட்டிங்கில் என்னதான் சார் நடந்தது?
இல்லை, அந்த மீட்டிங்லேருந்து வெளியே வந்தவங்ககிட்ட கேட்குறாங்க வந்து, கேட்ட பிறகு அவங்க எப்படி சொல்லுவாங்க வந்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து அந்த +2 10th மாணவ மாணவியர்கள் பரிசளிப்பு விழாவில் ஒவ்வொரு தொகுதியிலும் இருந்து இந்த பொறுப்பாளர்கள் தான் அவங்களை கூட்டின்னு வந்தவங்க. பொறுப்பாக கூட்டின்னு வந்து அந்த விழாவில் சரியாக கலந்துக்க வச்சு பொறுப்பாக கொண்டு போய் அவங்க ஊரில் சேர்த்துட்டாங்க. இவங்க ஆக்சுவலாக என்ன பிளான்னா, அந்த விழா வந்து ஒரு 4 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இவங்க எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஒவ்வொருத்தராக வந்து தனித்தனியாக வந்து vijay கூட ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அது நள்ளிரவு 12 மணி வரைக்கும் அந்த விழா 13 மணி நேரம் நடந்து vijay நிற்க முடியாமல் நின்று அப்புறம் கிளம்பி போயிட்டு இவங்க எல்லாம் பொறுப்பாளர்கள்லாம் அந்த கூட்டின்னு வந்த அந்த மாணவ மாணவிகள் பேரண்ட்ஸ் எல்லாரையும் வந்து கரெக்டாக அவங்கவுங்க இடத்துல சேர்த்துட்டு அந்த தகவலை வந்து அவங்களுடைய மக்கள் இயக்கம் தலைமை இதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொன்னப்போ எல்லாரும் ஒட்டுமொத்த குரலாக சொன்னது என்னென்னா, நாங்கள் வந்து தளபதி கூட வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்தோம், அது மிஸ் ஆகிடுச்சுன்னு அவருடைய மன்ற பொறுப்பாளர் தலைவர் இவர் Bussy anand அவர் சொன்ன பிறகு சரி ஓகேண்ணா ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி வந்துட்டதா தகவல். அதை தாண்டி ஒரு அரசியல் ஆலோசனை நடந்திருக்குது அப்படின்னு
அந்த அரசியல் ஆலோசனையும் சொல்லும்போதே vijay அவர்கள் பிறகு நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவரே சொன்னதாலாம் ஒரு தகவல் வந்திருக்கே சார்.
இல்லை, அது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவரே கேள்வி கேட்டிருக்காராம் வந்து, நான் வந்து முழு நேர அரசியலில் வந்தால் முழு நேரம், அதாவது வந்து அந்த சினிமாவில் நடிக்கிறதுலேருந்து நான் விலகிடுவேன், நான் வந்து ஓய்வு எடுத்துப்பேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஒரு தரப்பு வந்து குறைவான ஆட்கள் மட்டும் உங்கள் முடிவு எதுவோ அது ஓகே தளபதி அப்படின்னுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் நடிங்க, நீங்கள் அடிக்கடி வந்தால் கூட நாங்கள் கட்சி வந்து பொறுப்பாக பார்த்துக்குறோம், நாங்கள் நலத்திட்டங்கள்லாம் ரெடியாக போட்டு வச்சுட்டோம், என்னென்ன வேணும் அப்படின்ற ஒரு விஷயம், எங்கெல்லாம் குறிப்பாக வந்து வார்டு லெவலில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன வந்து ஒரு தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன செஞ்சால் கரெக்டாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை டேட்டா முதல் கொண்டு எடுத்துருக்குறோம் நாங்கள். அதனால் உங்கள் முடிவு இப்படியா இருக்க வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜயோட முடிவு அதுதான். நாம் கூட நிறைய பேர் கூட நான் பேசுனது கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன புதிய தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தளபதி 68க்கு பிறகு எதுவும் நடிக்க போகிறதில்லன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அது கூட ஒரு லீடாக நமக்கு கிடைச்ச தகவலில் சொல்லியிருந்தேன். தளபதி 69 ஒரு படம், 69வது படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டார். அட்லி கூட நடிக்கிற மாதிரியான ஒரு இது, ஒரு அரசியல் கதைக்களம் கொண்ட அந்த படம் இருக்கும். ஏன்னா அவருடைய அரசியல் என்ட்ரிக்கு அந்த படம் வந்து ஒரு மைய இதுவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஜவான் படத்தினுடைய அந்த ப்ரீவியூ இல்லை ட்ரெய்லர் எது வேணாலும் சொல்லலாம், அடித்து நொறுக்கிட்டு இருக்கு. ஒரு நாள்லேயே 50 மில்லியன் ஹிந்தி வெர்ஷன் வரைக்கும், இன்னும் மற்ற லாங்குவேஜெல்லாம் சேர்த்தா எவ்வளோ வரும்னு தெரியல. அதில் குறிப்பாக ஷாருக் கானை பார்த்து விஜயோடைய சாயல் தான் அதில் நிறைய தெரியுது
சார் விஜயே இடையில வந்துட்டு போனார், வீரராகவன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கிடையாது அப்படின்ற ஒரு தகவல். அப்படிலாம் வந்து கேமியோ ரோல் பண்ணலை அப்படின்னு. அதாவது ஷாருக் கானை வந்து விஜய் மாதிரி வேலை வாங்கியிருக்காரு அட்லி. அந்த அளவுக்கு வந்து விஜய் அண்ணா மீது ஒரு பாசம் கொண்டவர். அதனால் இந்த 68 ஒரு அரசியல் களத்துக்கான ஒரு படமாக இருக்கும். வெங்கட் பிரபு பண்ணுறது ஒரு முதல்வன் மாதிரியான ஒரு கதை. 69ம் அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குன்னு. அதன் பிறகு தான் அவர் வந்து முழு நேர அரசியலில் இறங்கப் போகிறார். இந்த மக்கள் இயக்கம் கட்சியாக எப்படி மாறப்போகுது, அந்த கட்சிக்கு என்னென்ன கொள்கைகள், அதுக்கு கொடி, அதுக்கு வந்து சின்னம் வந்து முதலே கொடுக்க மாட்டாங்க, கவர்மெண்ட் கொடுக்கறது தான், இவங்க விருப்பப்பட்டு இது பண்ண முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதுதான் நிறைய ஆலோசனை கூட்டத்தில் நடந்திருக்குது. அது பொதுவாக வந்து வெளியே போய் எதுவும் சொல்லாதீங்க, மீடியா முன்னாடி சொல்லாதீங்க, குறிப்பாக உங்களை சார்ந்தவர்கள் கூட எதுவும் சொல்லாதீங்க. அதனால தான் மாவட்ட நிர்வாகிகள்னு கூட்டின்னு வந்துக்கிறாங்க, வரவழைச்சிருக்காங்க. நீங்கள் வந்து மாவட்ட உறுப்பினர்கள் அப்படின்னு தான் அவங்க கூட ஆர்வத்தில் போய் சொல்லிவிடுவாங்க. இவங்களை வந்து இவங்க இப்போ ஒரு மாவட்டத்துலேருந்து ஒரு 10 பேர் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம், எக்ஸ்ட்ரா ஒரு 40-50 பேர்லாம் கிளம்பி வந்துட்டுக்கிறாங்க. அதுதான் காலையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு Bussy anand வந்து எல்லாரையும் விரட்டி விட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா வந்து ஒரு சீக்ரெட்டான நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அது மீடியா அவ்வளோ பேரும் வந்து வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க. எதையும் வந்து லூஸ் டாக் விட்டுரு வேணாம், ரொம்ப இதுவாக இருக்கட்டும்னு. நான் கூட வந்து ஒரே நாளில் முடிஞ்சிடும்னு பார்த்தா அடுத்தடுத்து 2 நாள் தொடரும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ வந்து பொறுமையாக ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு விஷயங்களை கேட்குறாரு. குறிப்பாக விஜய் கூட ஃபோட்டோ எடுத்ததை வந்து அப்படி ஒரு துள்ளலாக வந்து அவங்க மகிழ்ச்சி வெளிப்படுத்தியிருந்தாங்க. மற்ற எதையும் அவங்ககிட்ட இருந்து வாயில் வாங்க முடியல.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் லைட்டாக வந்தது உண்மையானு தெரியல சார். எல்லா செய்தி இணையதளத்துலையுமே எழுதுனாங்க, தளபதி கண் அசைவுக்காக காத்திருக்கிறோம், நீங்கள் சொன்ன மாதிரி வார்டு மெம்பர், பூத் கமிட்டி எல்லா வேலையும் முடிஞ்சது, அவர் ஓகேன்னு சொல்லிட்டா நாளைக்கே லான்ச் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ அவர் வாயிலேருந்து எப்போ அந்த முழுமையான ஒரு வார்த்தை வர வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, அவர் வந்து தன்னிச்சையாக வந்து விஜய் இந்த அளவுக்கு வந்ததே ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். ஏன்னா ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து விஜயை பார்த்துன்னு வரதுனால நான் சொல்கிறேன், நான் அதையும் தாண்டி வந்திருக்காரு அப்படின்னா மற்றவர்களுடைய ஒரு பின்னணியில் ஆலோசனை சொல்வதற்கு ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூத்த அரசியல்வாதிகள் சில பேர் இருப்பாங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கான்றாங்க. அதுக்கு தாண்டி Bussy anand உம் வந்து ஒரு அனுபவசாலி, ஒரு மிலிட்ரி மாதிரி வந்து அவ்வளோ பேரையும் ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருக்காரு.
இந்த மீட்டிங்கில் கூட எந்த மொபைல் ஃபோன் எதுவுமே அலோடு இல்லாமல்.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லை பாருங்கள். வந்து இந்த தள்ளுமுள்ளு கூட எதுவும் இல்லை. அதெல்லாம் ஒரு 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 நிர்வாக திறமைன்னுவாங்க, அதெல்லாம் ஓகே. அதை சார்ந்து இவங்களுடைய ஆலோசனை குறிப்பாக வந்து விஜயோடைய பின்னணியில் பிரசாந்த் கிஷோர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இருக்கலாம், அவருடைய ஐடியா கேட்கலாம், அவர் சில ஏதாவது ஐடியா சொல்லலாம், வேறு பேர் அவர் கூட சொல்லியிருக்கலாம், இந்த படத்தை ஸ்டாப் பண்ணிவிட்டு முழு நேரம் அரசியலுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. திரும்ப என்ன சொல்கிறதுனா, ஜெகன்மோகன் ரெட்டியோட வெற்றிக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் தான் காரணம். ஜெகன்மோகன் ரெட்டியே மேடை ஏற்றி சொன்னவர் வந்து அவருடைய இந்த நடைப்பயணம் இருக்கு இல்லைங்களா, ஊர் ஊராக, அதை வந்து ஐடியா சொன்னதே அவர் தான். ஒருவேளை விஜய் அது மாதிரியான கிளம்புனா வாய்ப்பு இருக்குது. எல்லா மக்களும் எல்லா விமர்சனம் அதுதானே வந்து சினிமாக்காரனுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்ற ஒரு விஷயம். இவர் போய் எப்படி மக்களை மீட் பண்ண போகிறாரு, இவர் எப்படி பொதுக்கூட்டத்தில் பேச போகிறாரு, இவர் எப்படி தெருக்குமுனை கூட்டத்தில் பேச போகிறாரு, இந்த மாதிரியான தகவல் வருது. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு ஐடியா ஒரு நடைப்பயணமாக வந்து கிளம்புனா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓகே, அது மாதிரி இந்த கூட்டத்தில் வந்து நலத்திட்ட உதவிகள்னால் நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணலாம், ஐ மீன் ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றா நம்ம இது மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் போய் சேர்க்கலாம் அப்படின்னு குறைகள் கேட்டிருக்காரு உங்கள் தொகுதியிலேருந்து அப்படிலாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
இல்லை இல்லை, உண்மைதான் வந்து. அது ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டேட்டாலாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன உங்கள் ஊரில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனை யார் சால்வ் பண்ணுறாங்க, யார் அங்கே பவர்ஃபுல்லான ஆட்கள், யாருக்கு செல்வாக்கு அதிகம், எந்த கம்யூனிட்டி வந்து இதுவாக இருக்குது, இதெல்லாம் கூட எல்லாமே வந்து தான் ஆகும். அதில் வந்து நம்ம இல்லைன்னு சொல்லிடலாமே கட்டி ஒரு அரசியல் கட்சியின் போது எல்லாத்தையும் தான் உள்ளே கொண்டு வரணும். இதெல்லாம் ஒரு டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி அதையெல்லாம் பார்த்துட்டு கூட வந்து இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் கூட அவர் பட்டதாக ஒரு சம்பவம் இருக்குது.
ஓகே சார். இப்போ வீட்டிலேருந்து கிளம்பி போனார் அந்த பனையூர் மீட்டிங், அதுக்குள்ளே அவருடைய கார் வந்து சிக்னலில் நிற்கலை, அதுக்குள்ளேயே ஆனால் அது இல்லைங்க, அது எடிட் பண்ண வீடியோ அப்படிங்கிறாங்க, போலீஸ் தான் விளக்கம் தரணுங்கிறாங்க. ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிக்கும் போதே வைரல் ஆறாரே சார், எப்படி?
அதுதான் பரபரப்பு வந்து. நானும் அதை பார்த்தேன். நான் வந்து அது வீட்டிலேருந்து திருவான்மியூர் நீலாங்கரையிலேருந்து கிளம்பி போகிறாரு. போகிறதுக்குள்ள வந்து எங்கள் திருவான்மியூர் சிக்னலை தாண்டிட்டார் அவர், ரெட்டு போட்டு இருக்கும்போது அப்படின்னு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பைக்லேயும் துரத்திக்கின்னு வராங்க, அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பொழுது. என்னதான் அவருக்கு ஒரு மாதம் தெரியல. சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் வந்து நீ இதை தானே சாம்பிள் தானே இது, இன்னும் நிறைய விமர்சனங்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் வரதான் செய்யும் வந்து. அதையெல்லாம் கடந்து தான் வந்தாகணும். அதெல்லாம் கண்டிப்பாக விஜய்க்கு சொல்லியிருப்பாங்க. திரும்பவும் சொல்கிறது என்ன அப்படின்னா வந்து ஒரு 67 படம் நடிச்சிட்டார், 68 படம், 69 படம் நடிக்க போகிறாரு, அது 49 வயசு 50 வயது நெருங்க போகிறார். அவருக்கான அனுபவம்னு ஒன்று இருக்கும்.
இது கடந்த கால அரசியல் நிகழ்வுகள், சினிமாக்காரர்கள் அரசியலுக்குள் வந்த சம்பவங்கள், இது எல்லாம் விஜய் பார்த்துட்டு தான் வந்திருப்பார். அதனால் அவருடைய மூமெண்ட் வந்து ரொம்ப ஜாகிரதையாக ஒவ்வொரு அடியாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான்.
அதனால தான் வந்து இந்த அறிவிக்கிறதுல டிலே பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு சமயம் பார்த்துக்க, ஏன்னா டக்குன்னு அவர் அறிவிக்கிறேன்னா அரசியல் கட்சியாக வரப்போறேன் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் ஒரு ஒரு செங்கலாக தானே சார் நகர்த்துறாரு.
ஆமாம், இல்லை சார், இப்போ லியோன்னு ஒரு படம் இருக்குது. அந்த படம் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸில் இருக்குது. இந்த நேரம் வந்து அரசியல்னு ஒரு விஷயத்தை சொல்றது, அது அக்டோபர் 19 ரிலீஸு. அப்புறமா செப்டம்பர் மாதம் thalapathy 68 ஒரு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஒருவேளை அட்லி படத்தை கூட சேர்ந்து அதுவும் ஒரு குறுகிய காலத்தில் எடுக்கிற படமாக இருந்தால் இந்த அரசியல் விஷயங்கள் சொல்லும்போது இந்த பிஸ்னஸ் பாதிக்கப்படுவது, அதனுடைய தயாரிப்பாளர்கள், அதை சார்ந்துள்ள டைரக்டர்கள், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேளை சொல்லலாம். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் இயக்கம்ன்ற பேரில் நிற்க முடியாத ஒரு கட்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணக்கூடிய இருக்குது. அவங்களுக்கு ஒரு கொள்கை சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஒரு மாநாடு குறிப்பாக வந்து அதை தான் வந்து லியோவோ ஆடியோவோடு சேர்ந்து ஒரு மதுரையில் மாநாடுன்னு நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வரோம். அந்த மாநாடுக்கான ஏற்பாடெலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு தகவல் இருக்குது. இது எல்லாம் வந்து இந்த படங்கள்லாம் முடித்த பிறகு தான் ஒரு தீவிர அரசியல் விஜய் இறங்குவார்.
நேற்றா அல்லது முன்னாடி நாளோ சார் லோகேஷ் கனகராஜ் ஒரு ட்வீட் போட்டார், தளபதியுடைய போர்ஷன்ஸ் லியோவில் முடிவடைகிறது, ஷூட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சுன்னு. அடுத்த நாளே பார்த்தா அரசியல் பரபரப்பு. எப்படி சார் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த 2 நாள் இடைவெளி எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து அந்த நேரம் முடிச்சிருக்காங்க. வந்து இதை எப்படி இந்த கூட்டத்தை வந்து ஆல்ரெடி அவங்க பிளான் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலாக வந்து முன்னாடியே முடிஞ்சு போச்சு லியோ ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் கடைசியில் இவர் லோகேஷ் தான் ட்வீட் போடும்போது தான் தெரியுது பேட்ச் ஒர்க் ஏதாவது எடுத்தாங்களா இல்லையான்னு. இன்னும் கூட வந்து ஒரு சம்பவம் இருக்குது. லியோவை வந்து மொத்தமாக எடிட்லாம் பண்ணிவிட்டு இவருடைய டப்பிங்லாம் முடிஞ்சிட்டுன்ட்டாங்க. ஃபுல்லாக முடிச்சிட்ட பிறகு ஒரு ஃபஸ்ட் காப்பி பார்ப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா விஜய்க்கு போட்டு காமிச்சு திரும்பவும் அந்த கரெக்ஷனை சரி பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த லியோ மீது உள்ள எதிர்பார்ப்பு, லியோ மீது கொண்டுள்ள அந்த பிஸ்னஸ்ஸு, அதனுடைய ஓப்பனிங், இது எல்லாம் தான் வந்து அதுக்கு இந்த அளவு கொண்டு போயிருக்குது. அது
இந்த லியோ குறித்த அடுத்த அப்டேட்டுகள் எப்போ வர வாய்ப்பு இருக்குது? அந்த thalapathy 68 ஷூட் வேற போகிறதா சொன்னீங்க, கதை எல்லாமே ஃபைனல் ஆயிருச்சா சார் ஆல்மோஸ்ட்?
இல்லை, கதை ஏதோ வந்து டிஸ்கஷனில் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. வெங்கட் பிரபு டீம்லாம் வந்து மிலிட்ரி மாதிரி வந்து அந்த கதையை வந்து
சார் அதில் கூட ஜெய் அவர்கள் நடிக்கிறதா ஒரு தகவல்.
ஆமாம், திடீர்னு பார்த்து ஜெய் உள்ளே வராரு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அது சொல்லவே தேவையில்ல. வெங்கட் பிரபுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட்டுங்க அவங்களாம் வந்து பிரேம்ஜி கண்டிப்பாக இருப்பார். அதனால் வந்து இது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடியது இல்லை. ஆமாம்,
ஆனால் ஒரு நடிகராக ஜெய் லாஸ்ட்டாக பகவதி படமா சார்?
பகவதி தான் முதல் படம் ஜெய்க்கு. விஜயோடைய தம்பியை நடித்தார். ரியலாகவே விஜய் தம்பின்லாம் கூட அப்போ சொல்லியிருந்தாங்க. எப்படி விஜயகாந்த் தம்பி முரளின்னு சொன்னாங்களா அது மாதிரி வந்து அப்புறம் நான் இல்லைன்னு சொன்னார். அந்த முதல் படத்துலேயே நல்லா பண்ணியிருப்பார். திரும்பவும் வந்து இவ்வளோ நாளுக்கு பிறகு விஜயுடன் சேர்ந்து நடித்தா ஜெய்க்கு தான் அது ஒரு நல்ல ஒரு பெரிய வரவேற்பு. திரும்பவும் சொல்லும்போது இது வெங்கட் பிரபுக்கான படம், அவருடைய ஆட்கள்லாம் வருவாங்க ஒவ்வொருத்தராக.
ஓகே சார், 68 குறித்து சொன்னீங்க. அப்படியே நீங்கள் அதுக்குள்ளேயே 69 லீடும் கொடுத்தீங்க. நேற்று அந்த ஜவான் திரைப்படத்தை பார்க்கும்போது அட்லி மீது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஒரு கான்ஃபிடன்ட்? ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு அட்லியை கொண்டாடக்கூடிய இயக்குனராக மாறிக்கிட்டு இருக்கார். அதுவும் இந்த ஜவான் படம் வெற்றி படமாக அமைஞ்சதுன்னா அவருடைய கிரேட் இன்னும் அதிகமாயிரும் இல்லையா சார்?
கண்டிப்பாக வந்து ஏன்னா வந்து இப்போ தென்னிந்திய படங்கள் வந்து கேஜிஎஃப் 2, அப்புறம் வந்து பாகுபலி, RRR இந்த மாதிரியான படங்கள்லாம் போய் அங்கே அதகலம் பண்ணி பாலிவுட்டில் பேன் இண்டியா படமாக அங்கே ஒவ்வொரு படமாக ஊற்றிக்கிட்டு கிட்டத்தட்ட பதான் தான் ஓரளவுக்கு காப்பாற்றுச்சு. ஆனாலும் வந்து பாலிவுட் ஆக்சிஜன் வச்சு தான் வந்து சினிமா வந்து இன்னும் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஜவானுடைய இந்த ப்ரீவியூ அல்லது ட்ரெய்லர் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி கொடுத்துருக்குது. இந்த படம் கண்டிப்பாக ஹிட்டு அப்படின்னு, அது பக்கா கமர்ஷியல் பேக்காக அது இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அட்லி வந்து அங்கேயும் போய் தன்னுடைய அந்த என்ன சொல்கிறது, ஒரு கமர்ஷியல் டைரக்டர் நான், அதில் எந்த இதுவும் மாற்று கருத்தும் இல்லை, நான் எந்த மொழியில் விட்டாலும் வந்து ஒரு சம்பவம் பண்ணியே தீர்வன்ட்டு பண்ணியிருக்காரு.
அதில் வந்து vijay அவர்கள் இருக்கார், கேமியோ பண்ணியிருக்காருன்னு ஒரு வதந்தி பரவுச்சு. ஆனால் ஒருத்தர் உண்மையாலுமே பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னா நம்ம vijay சேதுபதி வில்லனாக பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு எங்கேயுமே விட்டு வைக்க மாட்டார் சார். எந்த படத்தை பார்த்தாலும் vijay சேதுபதியாகவே இருக்கார். ஏன் இன்னைக்கு வந்து அப்டேட்டு மாவீரனில் கூட vijay சேதுபதி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு. இந்த vijay சேதுபதி இந்த உடைய வளர்ச்சி எப்படி சார் இருக்கு?
இல்லை, உண்மையிலே அது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவு தான். அது வந்து நான் இதுதான் நடிப்பேன்னு அடம் பிடிக்காமல் வந்து கிடைக்கிற வாய்ப்பு, நல்ல சம்பளம், நல்ல வாய்ப்பு. அதனால தான் பாருங்கள் வந்து பாலிவுட்டில் ஒரு வெப் சீரிஸ் நடிக்கிறாரு, ஒரு படத்தில் நடிக்கிறாரு, திடீர்னு பார்த்தா கன்னடத்தில் ஒரு படம் பண்ணுறாரு, அப்புறம் தெலுங்கில் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு, தமிழில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன வேணாலும் சரி துட்டு கொடுத்தா நான் நடிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து இறங்கி போகிறார். ஒரு புத்திசாலி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி தான் வந்து வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா சினிமா கேரியர் எப்போ மாறும் என்ன ஆகுன்னு தெரியாது. ஒருவேளை இதுவே கூட vijay சேதுபதிக்கு ஒரு பாசிட்டிவாக அமைஞ்சு ஒரு எதிர்கால ஒரு குணச்சித்திர நடிகராக அவர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு கூட நிறைய இருக்குது. ஒரு புத்திசாலித்தனமான முடிவு. எங்கே பார்த்தாலும் அவர் முகம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மாவீரனில் வந்து இந்த மேலே பார்த்து பார்த்து சிவகார்த்திகேயன் பேசுறது யாரோட வாய்ஸாக இருக்குன்னு முதல்ல வந்து கமலஹாசன், அப்புறம் நானே கூட சொல்லியிருந்தேன், அப்புறம் ரஜினிகாந்த் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் vijay சேதுபதி அப்படின்ற ஒரு விஷயம். அது வந்து ஆரம்பத்துலேருந்து vijay சேதுபதி இந்த சின்ன படம் பெரிய படம் இதெல்லாம் பார்க்காம அந்த டைட்டில் கார்டில் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, அப்புறம் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் வந்து தொடர்ச்சியாக சின்ன படங்களுக்கு அவர் சென்னையில் வளசரவாக்கத்தில் இருந்தால் அந்த அவர் ஆஃபீஸில் வச்சு அந்த ஆடியோ லான்ச் பண்ணி கொடுக்குறது, ட்விட்டரில் வந்து அந்த பட ப்ரொமோஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பேசிக்லேருந்து ரொம்ப கீழேருந்து வந்ததுனால் வந்து சினிமாவுடைய ரொம்ப போராடி வரக்கூடிய ஒரு தொழில்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அந்த உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. அதுதான் அவர் வந்து அடுத்த கட்டமாக வந்து ஒரு ரேஞ்சில் வந்து கொண்டு போய்கிட்டே இருக்குது. வந்து
தளபதி அவர்கள் 3 நாள் அங்கே மீட்டிங் நடக்குது. வேற என்ன கதைக்கு போகிறோம், இந்த மாதிரி செய்திகள் வரப்போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். அப்புறம் thalapathy 69 குறித்து ஒரு செய்திகள் சொன்னீங்க, என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
வணக்கம்.